வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்படியோ ஒரு 20 நாள் கழித்து அந்த 20 லட்சத்தை விஜய் போட்டார். மொத்தம் வந்து 41 பேர் இறந்ததுங்க. அதில் வந்து 39 பேருக்கு தான் போட்டிருக்கார். 2 பேர் போட முடியாத ஒரு சூழல். யாருக்கு போடுறது அப்படிங்கிற ஒரு விஷயம். ஏன்னா அந்த 2 பேருமே வந்து ஒருவருக்கு ஒருவர் எனக்கு நீ உனக்கு நான், இதை விட்டா அப்படின்னம்னா எனக்கு என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையுள்ள ஒரு குடும்பம். அதில் வந்து பையனை இறந்ததாக தாய், மனைவி இறந்ததாக கணவன் சொல்லி போட்டு இந்த மாதிரி 2 குடும்பங்கள். அந்த குடும்பத்துக்கு சில சட்ட சிக்கல்கள் பின்னால் வந்து விடலாம். ஆமாம், விஜய் கொடுத்துருவார், பட்டு எனக்கு கொடுக்கவில்லை, என்னுடைய பிள்ளை என்னுடைய மகன் சொல்லி போட்டு ஏதோ ஒரு கோர்ட்டில் கேஸை போட்டு இழுத்துட்டு உட்காந்துருப்பாங்க. அப்புறம் அது எதுக்கு நம்ம இழுத்துக்கிட்டு சொல்லி போட்டு ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. எப்படியோ 39 பேர் இன்ட்டு 20 லட்சம் போட்டாச்சு. அதில் ஒரு 2-3 பேர் வந்து ஒரே குடும்பத்தில் 3 பேர்லாம் இறந்துருக்கிறாங்க. மிக துயரமான ஒரு சம்பவம். அதுக்கு 60 லட்ச ரூபா போட்டார். சில குடும்பங்கள் 2 பேர் இருந்திருக்காங்க, 40 லட்சம் போட்டார். மனசு மாறாமல் இதே ஒரு குடும்பம் ஆச்சே அப்படிங்கிற ஒரு தோரணை இல்லாமல் எத்தனை நபருங்கிற ஒரு கணக்கு 41 பேர் இன்ட்டு 20 முடிஞ்சு வச்சு போட்டார் 20 லட்சம். அந்த 2 பேர் மட்டும்தான் ஒரு விஷயம். என்ன இதில் ஒரு விஷயம் அப்படின்னம்னா, நேரடியாக வந்து கொடுத்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமே அப்படிங்கிற கருத்து இன்னைக்கு போயிட்டு தான் இருக்கு. 20 லட்சத்தை கொடுத்துட்டாரு. மற்ற இதை வைத்துக்கொண்டு மக்கள் ஓட்டு போடுறாங்க, ஓட்டு போடல, அது அப்புறம் மக்களுடைய ஒரு பிரதிபலிப்பான ஒரு மனோநிலைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்வார். எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கு. ஜெயலலிதா காலத்தில் சம்பவம் நடந்திருக்குது, கருணாநிதி காலத்தில் சம்பவம் நடந்திருக்கு, எத்தனையோ நிதி உதவிகள் மற்றபடி எத்தனையோ கொடுத்துருக்குறாங்க. பட் எல்லாற்றையுமே வந்து நேரடியாக கொடுத்து அதை மக்கள் அனுபவிக்கக்கூடிய சமயத்தில் அதனுடைய நிலைப்பாடு வேற. பேங்கில் போட்டிருக்காரு RTGS வழியாக 18/10/2025 அந்த 39 பேர்த்துக்கும் போட்டுட்டாரு. மற்றபடி நேரடியாக சந்திக்கவில்லை, ஃபோன் கால் மூலமாக பேசிட்டாரு. மற்றபடி இதை எவ்வாறு மக்கள் எடுத்துக்கொள்வார்கள் அப்படிங்கிறதெல்லாம் விட மீண்டும் அறிவிச்சிருக்கார். அதாவது சட்ட ரீதியாக எனக்கு அனுமதி கிடைச்சது அப்படின்னா கட்டாயமாக நான் மக்களை மீண்டும் சந்திப்பேன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் இன்னைக்கு விஜய் இருக்கிறார். சட்ட ரீதி அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறது வந்து நார்மலாக பார்க்கக்கூடிய சமயத்தில் கூட்டம் கூடுது, வேற ஒன்றும் கிடையாது. இப்போ கூட சமீபத்தில் கூட 20 லட்சத்தை கொடுக்கறதுக்கு நேரடியாகவே கொடுத்துடலாம்னு சொல்லி போட்டு திருமண மண்டபம்லாம் புக் பண்ணியாச்சு கரூரில். அங்கே கேட்டதுக்கு நிறைய பேர் கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க. வேணாம்ப்பா, ஏன்னா கல்யாணம் நடக்கக்கூடிய சத்திரம் இல்லையா, அதனால் வந்து இழவு விடுன்னு சொல்லி போட்டு சில பேர் ஏதாவது ஒரு 2-4 பேர் இறந்தா கூட வேணாம்ப்பா இந்த கல்யாண மண்டபம் ராசி இல்லாத கல்யாண மண்டபம் அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணுவான், எவனும் கல்யாணம் வைக்க மாட்டான். அதனால் நிறையா கல்யாண மண்ட நிருபர் இது ஓனர்ஸ்லாம் வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க, நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு சுருக்கிய குறிப்பிட்ட சில அதிமுக பிரமுகரே நான் தர முடியாது அப்படின்ட்டார். அதையும் மீறி 2 கல்யாண மண்டபத்தை பிடிச்சி வச்சிருந்துருக்கிறாங்க. பிடிச்ச வகையில் திடீரென்று ரத்து, நேரடியாக வரக்கூடிய ஒரு சூழல் ரத்து. என்ன அப்படின்னு கேட்டால் போலீஸாரிடம் அனுமதி வாங்கவில்லை அப்படின்னு ஒரு விஷயம். இன்னொன்று வந்து தீபாவளி நேரங்க, இந்த நேரத்தில் வந்து விஜய் உள்ளே வந்தாருன்னா பயங்கரமான கூட்டம் வந்து மீண்டும் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுச்சுன்னா அப்புறம் வந்து எங்களுடைய வியாபாரம் பாதிக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த 2 பாயிண்ட்டை வந்து நம்ம கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். இவ்வளோ கஷ்டத்துலேயுமே கூட கல்யாண மண்டபத்தை செட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்துருக்குறாங்க. ஏன் அப்புறம் போலீஸ்ட் அனுமதி வாங்கவில்லை அப்படிங்கிற ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வி. அதே நேரத்தில் வியாபாரிகள் வந்து சொன்னதாக தகவல் இல்லை. ஆனால் அதே நேரத்தில் இவர்களாக நினைத்து கொண்டார்களா அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு போயிருக்கு. எந்த வியாபாரியும் சொல்ல வேணாம், கரூரில் வந்து இனிமேல் வந்து விஜய் பொதுக்கூட்டமே வேண்டாம், அவர் வரவே வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆணித்தரமான ஒரு வியாபார ரீதியான ஒரு தப்பு. மற்றவங்க இருக்கிறாங்க, மற்றவங்க ஏகப்பட்ட பேர் எதிர்ப்பு இன்னைக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா 41 பேர் இறந்து விட்டால் இன்னும் எத்தனை பேரோ அப்படிங்கிற கேள்வி அந்த மக்கள்கிட்ட இருந்துக்கிட்டு தான். ஏன்னா இறந்தவங்கள்ட்ட தான் அந்த மனோநிலையை நம்ம பார்க்க முடியும். அதன் அடிப்படையில் வந்து வியாபாரிகள் அப்படிங்கிற கான்செப்டில் எந்த ஒரு குறிப்பிட்ட வியாபார சங்கத்தின் ஒரு வேண்டுதல், ஆமாம் இந்த நேரத்தில் வந்து தீபாவளியாக இருப்பதால் சோ அண்ட் சோ விஜய் வந்து வருவதாக நாங்கள் அறிந்தோம், அவருடைய பயணத்துக்கு காவல்துறை அனுமதி அளிக்கக்கூடாது, காரணம் எங்களுடைய வியாபாரம் இதான், எங்களுக்கு நேரம் சம்பாதிக்கிற நேரம், அதன் அடிப்படையில் வந்து அவருடைய வருகை அனுமதி அளிக்காமல் ரத்து செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு வியாபாரியும் கம்ப்ளைண்ட் கொடுத்தோ எந்த ஒரு தகவலும் இல்லை. ஆனால் இவர்களாக நினைத்து கொண்டார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. இவர்களாக நினைச்சு வேணாம்ப்பா வியாபார ரீதியான கான்செப்ட் அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை இப்படி இழுத்துக்கிட்டே போனோம் அப்படின்னம்னா அடுத்தடுத்து தேர்தல் இருக்கு, மக்களை சந்திச்சே ஆகணும். ஆமாம், இந்த ஒரு விஷயத்துக்கே வந்து கூட்டம் சேருங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் அது எவ்வாறு அணை கட்டுவது, நிர்வாகிகள் எவ்வாறு வந்து தன் பயத்துக்குள் வைத்துக்கொண்டு பாருங்க. சமீபத்தில் கூட ஒரு நிகழ்வு, நடிகர் அஜித் குமார் கூட ஒரு விஷயத்தில் பேட்டி கொடுக்கிற சமயத்தில் யாரோ ஒருத்தவங்க விசில் அடிச்சிருக்கிறாங்க, அவருடைய ரசிகர். உடனே கையை காமிச்சிருக்காரு, விசில் அடிக்காதப்பா அப்படி ரொம்ப கோபமாக கையை காமிச்சிருக்காரு. உடனே வந்து அவருடைய ரசிகர்கள் வந்து கட்டுப்பட்டாங்க. அந்த மாதிரி விஜய் ரசிகர்கள் அவருக்கு ஆணைக்கு கட்டுப்படக்கூடிய அளவுக்கு அவருடைய நிலைமை இல்லை அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்தின் மூலமாக நமக்கு 41 பேர் மரணத்தின் மூலமாக தெரியுது. என்றாலும் அதை தொடர்ந்து கொண்டே போச்சு அப்படின்னா இவர் எப்படி மக்களை சந்திப்பார்? 20 லட்சத்தை விடுங்க, மக்கள் வாங்கிட்டாங்க, மற்றபடி இந்த கோடிக்கணக்கான உயிர் போனது போனதான். 20 லட்சத்தை அது எந்த அளவுக்கு அவர்கள் எடுத்துக்கொள்கிறார்கள், அதையும் மன நிறைவாக எடுத்துக்கொள்கிறார்கள். விஜய் கொடுத்து விட்டார். நம்ம ஆல்ரெடி கவர்மெண்ட் கொடுத்தாச்சு, 10 லட்சம் கொடுத்துட்டாங்க. அப்புறம் ஏகப்பட்ட கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சிலாம் கூட கொடுத்தாங்க. எப்படியோ ஒரு அமௌண்ட்டு சேர்ந்தாலுமே கூட இழப்பின் காரணத்தை வந்து ஈடு செய்ய முடியாது. சரி, அப்படியே இதுவே தொடர்ந்து நினைச்சுக்கிட்டே இருந்தா அப்படின்னா விஜய் வந்து எவ்வாறு மக்களை சந்திக்க போகிறார் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. மக்களை சந்திச்சா ஆகணும். கூட்டம் கூடுது அப்படின்னு நீதிமன்றத்தில் ஆணை கேட்பு, சட்ட ரீதியாக ஆணை கேட்பு எடுத்துக்கிட்டு இருந்தா அப்படின்னா நம்ம வேலைக்கு ஆகாது. அது கட்சியை வந்து எவ்வாறு கொண்டு செலுத்த முடியும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி இருக்கு. என்ன இருந்தாலும் சரிங்க, ஒரே வார்த்தை, எத்தனை இழப்புகள் இருந்தாலும் சரி, ஆமாம், நேரடியாக மக்களை சந்தித்து அவர் இந்த 20 லட்ச ரூபாய் கொடுத்துருந்தாலும் இன்னும் டாப்பில் போயிருக்கும். இன்னும் சொல்ல போனால் அவர் தப்பித்து போகாமல் இருந்திருந்தாலே முடிஞ்சுங்க. தப்பித்து போகாமல் என் மக்கள், என் கரூர், என் கட்சி, என் நிர்வாகிகள் அப்படி என் மண் அப்படின்னு போகாமல் அங்கே நின்று போலீஸார் அப்புறப்படுத்துவாங்க, நான் போக மாட்டேன் தர்ணா போராட்டம்னு அவரை தூக்கிட்டு போகிற மாதிரிலாம் ஒரு நிகழ்வை ஏற்படுத்தியிருந்தான்னு வச்சுக்கலாம், இன்னும் கட்சி எங்கேயோ போயிருக்கும். ஆனால் அவர் ஓடியது கேட்டால் காவல்துறை மேலே இன்னைக்கு போட்டாங்க. நாங்களும் எங்களுக்கு காரணம் கிடையாதுங்க, போலீஸார் போச்சு. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, சார் இந்த மாவட்டத்தில் இருக்க வேணாம், பக்கத்தில் சோன்ஸ் எங்கேயா தங்கிக்கிங்க, அப்படி வந்து பாருங்கன்னு. இவர் என்ன பண்ணிட்டார், மெட்ராஸுக்கு ஒரே ஸ்ட்ரைட்டாக போயிட்டார். புஸ்ஸி ஆனந்த் அதை விட, டி நிர்மல்குமார் அதை விட, ஆதவ் அர்ஜுனா சுத்தம் அவ்வளோ ஃப்ளைட் ஏரியா கிளம்பிட்டார். இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய சமயத்தில் இதே மாதிரி ஒரு நிலைப்பாடு தொடர்ந்து வரக்கூடாது. வராத அளவுக்கு என்ன செய்ய வேண்டும்? ஆமாம், அதுதான் வந்து இனி வரும் காலங்களில் விஜய் செய்ய வேண்டிய விஷயம். ஆமாம், அதுக்காக விட்டு போட்டு பணத்தை கொடுத்து விட்டால் மனங்கள் கட்டுப்பட்டு விடும் என்பதெல்லாம் வந்து கட்டாயமாக வந்து விஜய்க்கு வந்து மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை தந்தே விடாது, தராது, தரவும் முடியாது என்பதுதான் வந்து இன்றைய ஒரு நிலைப்பாடாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.